வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் வாழவச்சனூர் கல்லூரியிலிருந்து ஊரக வேளாண் பணி அனுபவ திட்டத்தோட கீழே வந்து இங்கே உங்கள் ஊர் பாப்பாரப்பட்டிக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா வந்து நல்ல உறுதியான சத்தான நெல் விதை நெல்லை வந்து எப்படி வந்து தேர்ந்தெடுக்கலாம், பதர் இல்லாத விதை நெல்லை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத வந்து உங்களுக்கு வந்து செயல்முறை பண்ணி காட்ட போகிறேன். இதுக்கு வந்து என்னென்னா வந்து முட்டை மிதப்பு முறை மூலயமா நம்ம வந்து அதை பண்ண போகிறோம். இதுக்கு தேவையானது நம்ம வந்து ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி, கல் உப்பு தேவை. நம்ம வந்து இப்போ நம்ம போட போகிற விதை நெல்லை வந்து எந்த விதை நெல்லை வந்து நம்ம தேர்வு செய்ய போகிறோமோ அந்த விதை நெல், அப்புறம் ஒரு முட்டை எடுத்துக்கணும். இப்போ இங்கே வந்து இந்த பக்கெட்டில் வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன். இந்த நான் முட்டையை முதல்ல நான் இந்த தண்ணி உள்ள போடும்போது நீங்கள் பார்க்கலாம், முட்டை வந்து உள்ளே வந்து ஆழமாக போயிடுச்சு, தண்ணி வந்து அடர்த்தியாக இல்லை. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இதில் வந்து உப்பு வந்து இந்த தண்ணியில் வந்து கலக்க போகிறேன். வந்து முட்டை உள்ள இருக்கு, தண்ணியில வந்து நம்ம வந்து கல் உப்பை வந்து கலக்குறோம். இது கலக்கிறதுனால தண்ணியோட அடர்த்தி வந்து அதிகமாகும். அடர்த்தி அதிகமாகறதுனால இந்த முட்டை வந்து மிதக்க ஆரம்பிக்கும்.
கேப் விட்டுங்க. தெரிஞ்சதுன்னா போதும்.
இந்த முட்டை வந்து மிதக்கணும். நம்ம 25 பைசா காயின் இருக்கும்ல, இப்போ இந்த முட்டை மிதக்கிற இடத்துல இந்த காயின் அளவுக்கு முட்டை மிதந்துச்சுன்னா இந்த தண்ணியில வந்து நம்ம உப்பு கலந்த விதம் வந்து லைக் அளவு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து இந்த நெல் இருக்குல்ல, இந்த நெல் இதான் இப்போ விதை நெல், இதை நம்ம வந்து இதில் வந்து கலந்துடணும். வந்து நம்ம வந்து இந்த உப்பு தண்ணியில் கலந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து ஒரு 10-15 நிமிஷத்துக்கு வந்து அதை வந்து அப்படியே விட்டுடணும். இதனால் இப்போ என்ன ஆகும்னா தண்ணி வந்து அடர்த்தியாக இருக்குது, நம்ம உப்பு போட்டு கரைச்சிட்டதுனால தண்ணி அடர்த்தியாக இருக்குது. இப்போ என்ன ஆகும்னா இப்போ நம்ம எடுத்த விதை நெல்லை வந்து பதர் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த பதர் எல்லாம் வந்து ரொம்ப வந்து தக்கையாக இருக்குன்றதுனால இந்த தண்ணியில் வந்து மிதக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு கழிச்சு அந்த மேலே இருக்கிற பதர் எல்லாத்தையும் எடுத்துட்டா நம்ம அடியில் வந்து நல்ல சத்தான உறுதியான விதை நெல் வந்து அடியில் இருக்கும். ஸோ நம்ம இதை எடுத்துட்டு அதை மட்டும் எடுத்து நல்லா தண்ணியில் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை வந்து விதைக்க வந்து பயன்படுத்தலாம். இதுலேருந்து இந்த பதர் எல்லாத்தையும் நம்ம வந்து பதரோடு சேர்த்து வந்து விதைக்கணும் அப்படின்ற அந்த இதை வந்து நம்ம வந்து தவிர்க்கலாம். இதுலேருந்து இந்த 10-15 நிமிஷத்துக்கு கழிச்சு நம்ம எடுக்கிற அந்த சத்தான நெல்லை வந்து தண்ணியில் கழுவணும். ஏன்னா இப்போ நம்ம வந்து இது உப்பு கூட வந்து கலந்துருக்கிறதுனால அந்த உப்போட அளவு வந்து போகணுன்றதுனால நம்ம வந்து நல்ல தண்ணியில் வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து விதைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கர் நிலத்துக்கு வந்து 10 கிலோ நெல் வந்து எடுத்துக்கணும். இது வந்து 10 லிட்டர் தண்ணியில் வந்து பண்ணணும். 10 லிட்டர் தண்ணி 1.5 கிலோ உப்பு வந்து பண்ணணும். நான் இங்கே சும்மா பண்ணி காட்டுறேன்றதுக்காக நம்ம அளவு இல்லாமல் சும்மா மட்டும் போட்டு காட்டியிருக்கேன். இது வந்து பதர். இதுலேருந்து நம்ம வந்து எது வந்து நல்ல தரமான விதை அப்படின்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
அது எடுறி எடுறி.
அதுதான். நன்றி.